ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, என் செல்ல குழந்தைகளே, சற்று நேரத்தில் பூரிப்படைவாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதைக் கேள், பிறகு ஆனந்த கண்ணீரும் விடுவாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உன்னை ஆளும் பெரிய சக்தி உன் மனமும் புத்தியும் தான். மனமானது சஞ்சலமும் இல்லாமலும் புத்தி நல்லவையை நாடுதலும் தான் இவையாகும். உன் வாழ்க்கையில் நேரமானது ஆளும்போது உன் பாதை அதில் எப்படி பயணிக்க வேண்டும் என்று உனக்கு புரியும். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை அந்த இடத்தில் தீர்மானிக்கும். இதுவே உன்னிடம் மாயை என்னும் விதி சூழ்ந்து விட்டால் அவற்றால் உன் மனமும் புத்தியும் அகப்பட்டு கொண்டிருக்கும். அதுவே உனக்கான நேரத்தை எதிர்மறையாக தீர்மானிக்கும். உன்னுடைய முடிவுகள் உன் வாழ்க்கையில் இடம்பெறும் இன்பமும் துன்பமும். உன் கஷ்டகாலம் என்பது முந்தைய கர்மவினை, அதாவது நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளை விதி பார்த்து கொண்டேதான் இருக்கும். அதுவே உன் நேரங்களையும் நிர்ணயிக்கும். புரிகிறதா? வாழ்வில் இன்பத்தை கண்டு மட்டுமே வாழ முடியாது, அதே போல துன்பத்தை கண்டு மட்டுமே வாழவும் முடியாது. இரண்டும் சம அளவேதான். அதே போலவே நல்லவை என்றும் திகட்டாது. ஆனால் தீமைக்கு ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவில்தான் ஒவ்வொரு நிகழ்வின் ஆரம்பமாகும். அதே போலத்தான் நியாயத்தின் சாயல் அப்போதுதான் செய்த கர்மவினை என்ற பெயரில் ஒருவரை ஆட்கொள்ளும். சில நேரம் உன்னை நீயே வெளி தோற்றத்தில் உணர்கிறாயா? உன் உள்மனம் ஆன்மா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்று உன்னை தனியே இழுப்பது போல் உணர்கிறாயா? அது மாயை செய்யும் வேலைதான். எதற்கும் கலங்காதே, பயப்படாதே. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்குள் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன். முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் வாழ்வை பற்றி எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவர் ஆகியோர் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்களின் சாவின் வாயிலிருந்து இழுத்து விடுவேன். யாம் இருக்க பயமே, என் கவலைப்படாதே. எப்போதும் உன் விருப்பம் போல் செய். இந்த முருகப்பெருமான் முருகா முருகா எனச் சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கிறேன். என் கண்களில் இருந்து ஆராய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவி கொண்டிருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன், கவலைப்படாதே. நீ தவறே செய்திருந்தால் வயது வித்தியாசமின்றி தயங்காமல் மன்னிப்பு கேள்.
அதனால் தவறு செய்யவில்லை என்றால் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து நில். இரண்டு இடத்திலும் நீ அமைதி காத்தாய் என்றால் உன்னையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள் இந்த உலகம். கவலைப்படாதே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படக்கூடாது. நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ ஜெயிக்கும் வரை கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிப்பேன். சோதனை காலம் வரும்போது பயந்து விடக்கூடாது. சோதனை காலம் வரும்பொழுது பயந்து விடக்கூடாது. உனக்கு பின் இருப்பது இந்த முருகப்பெருமான் என்பதை நீ தைரியமாக உணர வேண்டும். அந்த இடத்தில் நீ எதிர்த்து நின்று தைரியமாக போராட கற்றுக்கொள். உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். நீ கனவிலும் நினைக்காத அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அப்போது சொல்வாய், முருகா என்னை கைவிடவில்லை, என் முருகப்பெருமான் என்னை கைவிடவில்லை என என் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்தாயே என்று ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நான் என்றுமே உன் நம்பிக்கையை வீண் போகாது செய்ய மாட்டேன். நிச்சயமாக உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. ஆனால் என்ன வேண்டும்? நம்பிக்கை பொறுமையோடு இருக்க வேண்டும் என் செல்லமே. உனது நம்பிக்கையை யாராவது உடைத்தால் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் கடவுள் எல்லாவற்றையும் பார்க்கிறார் என்பதை நினைவில் கொள். கடவுள் உனக்கு நீதி கிடைப்பதை நிச்சயமாக உறுதி செய்வார். நான் இருப்பது நீ விரும்பிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கே, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மைகளோ தீமைகளோ வெள்ளம் போல் அவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல் நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நீ உன்னுடைய வாழ்க்கை வாழ அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும் அல்லவா? என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு உன்னால் எதிர்கொண்டு நிச்சயமாக அதில் வெற்றி பெற முடியும். வருத்தப்படக்கூடாது, அழக்கூடாது, தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது, துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்துவிடக்கூடாது. உனக்காக நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கின்றன.
உனக்கான நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கிறது. அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என புரிந்து உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழு என் செல்லமே. அதே சமயத்தில் நீ மனதில் எண்ணியது நிறைவேறாவிட்டால் மனம் ஒடிந்து போய்விடக்கூடாது. ஒருவேளை நம் ஆசை தவறானதாக கூட இருக்கலாம் அல்லவா? அது கடவுளுக்கு விருப்பமானதாக இல்லாமல் போனாலும் அதை நிறைவேறுவதே இல்லை. இதயத்திலிருந்து இரண்டு எண்ணங்களை அகற்றிவிடு. இதயத்திலிருந்து இரண்டு எண்ணங்களை அகற்றிவிடு. நமக்கு பிறர் செய்த தீமைகளை மறந்து விடுவதோடு மன்னிக்கவும் வேண்டும். மற்றொன்று என்ன தெரியுமா? நாம் பிறருக்கு செய்த நன்மைகளை மறந்துவிட வேண்டும். ஆசைகளை வளர்த்து கொண்டே போவதால் நிம்மதியை தான் இழக்கிறோம். வாழ்க்கை பயணத்தில் ரயில் பயணம் போல சுமைகளை குறைத்து கொண்டால் நிறைவான சுகத்தை பெற்று மகிழலாம். குற்றம் குறையில்லாத பொருள் இல்லை, துன்பக் கலப்பு இல்லாத இன்பமும் இல்லை, அகம்பாவ சுவடற்ற செயல் இல்லை. எனவே தூய மனதோடு தூய உள்ளத்தோடு பற்றற்ற தன்மையை வளர்த்துக்கொள். அதுவே உனக்கான துன்பத்தை போக்கும் வழியாகும். வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும் போது நாம் அதற்கு அதிகப்படியான தைரியம் தேவைப்படுகிறது. அந்த இடத்தில் மன உறுதி உள்ளவர்கள் எந்த தடையையும் தாண்டி சாதனை புரிகிறார்கள். புரிகிறதா? ஆகவே நீ மகுடமாய் உயரப்போகும் காலம் உன்னை நோக்கி வந்துவிட்டது. நீ தேடி அலைந்தது எல்லாம் இனி உன் கையில் வந்து சேரும் என்ற நேரமும் வந்துவிட்டது. ஆகவே எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயமாக எல்லா வெற்றியையும் நான் உன் கையில் வந்து கொடுப்பேன். உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பும் இந்த முருகப்பெருமானுக்கு உள்ளது. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெறுவாய் என் செல்லமே. இந்த பதிவினை கேட்ட பிறகு ஓம் முருகா சரணம் என்று பதிவிடு. உனக்கானதை நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் கைகளில் நல்லதொரு செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.